ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா? இருக்கு. அக்கா மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இருக்குமா. கோல்டு லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold and silver. அக்கா சூப்பர், thank you நண்பா. ஸ்ரீ பாலாஜி ஒன்று நாற்பதுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, ஃபங்க்ஷன் திருவிழா. Super dress, thank you. ரெண்டு நாற்பது இல்லை, ஒன்று நாற்பது. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Silver and gold. மது அடியே மைடியே பிளாக் போட்டிருக்கா, புரியல. மது ஐடியவா? தெரியலையே. இந்த பேட் கமெண்ட் வரும்போது ஒன்று ஒன்று மாறி மாறி ஆயிரம் மாட்டம் இருந்திருக்கும். அப்படி நான் எடுத்து விட்றேன் நான். கோல்டு கோல்டு ஒன்று நாற்பதுக்கு, ஒன்று நாற்பதுக்கு கோல்டு லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. செம்ம க்யூட்டாக இருக்கீங்க, thank you. Okay, dress super, thank you. Age பதினோரு வயசு. நம்ம மதுவா? மாதவன் மதுவா? நம்ம மதுவா? நம்ம மதுவுனா யாருன்னு கேட்டுறாம. மதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தர் தெரியும். மெம்பர்ஷிப் நேற்று ஜாயின் பண்ணியிருந்தாரு. அருணு, எதுக்கு இப்போ அங்கேருந்து இங்கே வந்த? ஓடு அந்த லைவுக்கு. கோல்டு ஜாயின் பண்ணால் என்னக்கா? ஜாயின் பண்ணிட்டு வாங்க ஒன்று நாற்பதுக்கு gold live. Hi sister, hi. ஆமாம் நான் தான். அப்படியா? தெரியாமல் இருக்கும், நான் எடுத்து விட்றேன். Super, thank you.
ஹாய் பியூட்டி நதியா, hi Sivamoorthy. Okay okay Madhavan. அது என்னதுடா மது மது? நான் என்ன மதுன்னா இந்த மதுவை நினச்சேன், அந்த மதுன்னு நினைக்கல. அதனால தான் அந்த கமெண்டை படிக்கல. சதீஷ்குமார் ஜாயின் பண்ணாட்டி பரவாயில்ல, கொஞ்சம் பேசாமல் இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டே இருக்கேன். இது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் ஜாயின் பண்ணலை. அதை போட்டு ஏன் கேட்டுக்கிட்டு தேவையில்லாதது. ஸ்டோரி லைவ் கோல்டன் சில்வர் கார்த்திகேயன் மாற்றிக்கலாம், இப்படியே மாற்றிக்கிடலாம். எப்பயும் போலயே ஜாயின் பண்ணுறது தான் இதே அமௌண்ட்டு. அதில் போயிட்டு மிச்சம் மட்டும் பாக்கி இதாகும். வாய்ப்பில்லை மாதவன், வாய்ப்பில்லை. உனக்கு உம்மா கொடுக்கேன். இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you Kannan Krishna hi. அக்கா சூப்பர். ஹாய் ஜெரி பாலா சிரி பாலாஜி ஹாய். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.